ஒன்னு தீமோத்தேயுவின் புஸ்தகம் நாலாவது அதிகாரம் நாலு ஐந்து ஆகிய வசனங்கள் சொல்லுகிறது, தேவன் படைத்தது எல்லாம் நல்லதா இருக்கிறது, ஸ்தோத்திரத்தோட ஏற்றுக்கொள்ளப்படுமாகில் ஒன்றும் தள்ளப்படத்தக்கதல்ல. நீங்க இதுக்கு மேல இருக்கிற வசனங்களை வாசிச்சு பார்த்தா சாப்பாட்டை பத்தி அவர் பேசுவார். அவர் சொல்லுவார், ஒருவேளை விக்கிரகத்துக்கு படைச்சதை அல்லது விக்கிரக ஆராதனை செய்கிறவங்க உங்களுக்கு கொண்டாந்து ஏதாவது ஒரு சாப்பாடு கொடுத்தா அதை சாப்பிடலாமா என்று ஒரு கேள்வி வருகிறது நமக்கு. அப்ப அவர் சொல்றாரு, தேவன் படைத்ததெல்லாம் நல்லதாக இருக்கிறது, ஸ்தோத்திரத்தோட சாப்பிட்டீங்கன்னா, ஸ்தோத்திரத்தோட ஏற்றுக்கொள்வீர்களானால் ஒன்றும் தள்ளப்படத்தக்கதல்ல, அது தேவ வசனத்தினாலும் ஜெபத்தினாலும் பரிசுத்தமாக்கப்படும். அந்த நாட்கள்ல பாருங்க, புறஜாதிகள் நிறைந்திருக்கிற அல்லது கிறிஸ்துவை அறியாதவர்கள் நிறைந்திருக்கிற பகுதிகளில் அவர்களுடைய விசேஷமோ ஒரு பண்டிகையோ வரும்போது அவருடைய அன்பை வெளிக்காட்டுவதற்காக விசேஷமான உசிதமான பதார்த்தங்களை பக்கத்தில் இருக்கிற வீடுகளுக்கு கொடுத்து விடுவது வழக்கம். இஸ்ரேல் தேசத்திலையும் அதே மாதிரி தான் புறஜாதிகள் தாங்கள் விருந்து வைக்கும்போது இவங்களை கூப்பிடுவாங்க. அந்த நேரத்தில் அவன் போகலாமா, அங்கே போய் சாப்பிடலாமா என்று ஒரு சந்தேகம் வரும். இப்போ இந்தியாவில எல்லாம் பார்த்தீங்கன்னா இவர்கள் கிறிஸ்தவர்கள் என்று தெரிந்தால் பூஜை பண்ணதையோ அல்லது விக்கிரகங்களுக்கு படைத்ததையோ கொடுக்க மாட்டாங்க. அவர்கள் வீட்டில் இருக்கிறதுல விசேஷமான உசிதமானவைகளை பக்கத்தில் இருக்கிற நமக்கும் சந்தோஷத்தை பகிர்ந்து கொள்வதற்காக கொடுப்பாங்க. நம்ம இந்த நேரத்துல எப்படி நடந்து கொள்ளணும், இந்த சந்தேகம் வரும்போதுதான் அங்கே பவுல் அப்போஸ்தலர் சொல்லுகிறார், தேவன் படைத்ததெல்லாம் நல்லதாயிருக்கிறது, ஸ்தோத்திரத்தோடு நீங்கள் ஏற்றுக்கொண்டால் அவைகள் ஒன்றும் தள்ளப்படத்தக்கது அல்ல. இதை நான் குறிப்பா ஏன் சொல்றேன்னா, நீங்கள் புது நிலை கிறிஸ்தவர்கள், ஒருவேளை நீங்க இதற்கு போன வருஷத்துல கூட உங்களை அறியாத வேற தேவர்களை ஆராதித்திருக்கலாம். உங்களுடைய உறவினர்கள், மாமா மச்சான் போன்றவர்கள் எல்லாம் இன்னும் ரட்சிக்கப்படாம இருக்கலாம். நீங்கள் இப்போது கர்த்தருக்குள்ளே ரட்சிக்கப்பட்டிருக்கிறீங்க. இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில அவர்களுக்கு இன்னும் இயேசுவை பற்றி தெரியாது. அவர்கள் வீட்டில் செஞ்ச ஒரு பதார்த்தத்தையோ பலகாரத்தையோ ஒரு நல்ல நாள்ல உங்களுக்கு கொண்டு வந்து கொடுத்தா நீங்க உங்களை வித்தியாசமா காமிச்சுக்கிறாதீங்க. அப்படி காமிச்சிங்கன்னா அவர்களுடைய ரட்சிப்பை நம்ம கொண்டு வருவது கடினமாகிவிடும். நம்ம அதை பார்த்தோன்னா, ஐயோ நாங்கள் இதெல்லாம் தொட மாட்டோம், இதெல்லாம் வாங்க மாட்டோம், இதெல்லாம் தீட்டு, இதெல்லாம் பேயி, இதெல்லாம் ஆவி இருக்குது அப்படிலாம் சொல்லி பில்டப் கொடுக்காதீங்க. அப்படி நீங்கள் செய்தால் நாளைக்கு நீங்க அவங்க இடத்துல போய் பேசுவதற்கு நிறைய தடைகள் உண்டாகிறோம். அதனால்தான் அவர் சொல்லுகிறார், ஞானமா நடந்துக்கங்க, இதுல ஒண்ணுமே கிடையாது, நீங்கள் ஏன் அதை விக்கிரகத்தை ஒரு பொருட்டாக நினைக்கிறீங்க, அதுல ஒண்ணுமே கிடையாது. அவர்கள் உங்களுக்கு தருகிற அன்பை நீங்கள் கவனியுங்கள், அதை ஸ்தோத்திரத்தோடு நீங்கள் புசித்தால் அது தகும் என்கிறார்.